இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு வழிநடக்க ஆயத்தமாகி இருக்கின்றோம். இன்றைய அந்த நாளிலே அந்த சீடருக்கு சொன்ன அதே வார்த்தைகளை ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்றார். என்னை பின்பற்றி வாரும், என்னை பின்பற்றி வாரும் என்ற வார்த்தைகளோடு ஆண்டவராகிய கிறிஸ்து இன்றைய இந்த நாளிலே எங்களோடு பயணமாகின்றார், எங்களோடு பயணமாகின்றார். என்னை பின்பற்றி வாரும் என்ற இயேசுவினுடைய வார்த்தை அவரை பின்பற்றுகின்ற, அவருடைய வழியை தொடருகின்ற உள்ளங்களாக எம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் சொன்ன இந்த வார்த்தை எப்பொழுதுமே காதிலே ஒலித்துக் கொண்டே இருக்க வேண்டும். என்னை பின்பற்றி வாரும். ஆண்டவர் அழைக்கிறார். அழைப்பு ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தைகள் என்னுடைய காதிலே ஒலித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார், என்னை பின்பற்றி வாரும், என்னுடைய வழியை பின்பற்றி வாரும், என்னுடைய வார்த்தைகளை கேளும், என்னுடைய வார்த்தைகளை கேட்டு உம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்து என்னுடைய வாழ்க்கையோடு உம்முடைய வாழ்க்கையையும் சேர்த்து என்னோடு பயணித்து வா என்று ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். மாபெரும் செய்தி எனக்கும் உங்களுக்கும் ஆண்டவர் கொடுக்கின்ற செய்தி, அழைப்பின் குரல். இந்த அழைப்பின் குரலை பின்பற்றியவர்களாக ஆண்டவருடைய கிறிஸ்துவுடைய வழியை பின்தொடர நாங்கள் தயாராக வேண்டும். புறப்படுவோம், ஆண்டவருடைய வழியை நோக்கி புறப்படுவோம். ஆண்டவருடைய வழியை நோக்கி புறப்படுகின்ற எங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை வழிகாட்டுகின்றது. அந்த வார்த்தைகளை எங்களுடைய உள்ளத்திலே போட்டு இருத்தி சிந்தித்து அந்த வார்த்தைகளின் மூலமாக ஆண்டவரை பின்பற்ற நாங்கள் தயாராகுவோம். நல்ல உள்ளம் கொண்டவர்களாக, நல்ல மனம் படைத்தவர்களாக, நல்ல எண்ணங்கள் கொண்டவர்களாக, நல்ல செயற்பாடுகள் உடையவர்களாக, நல்ல நல்ல செயற்பாடுகளோடு கூடிய நல்ல பண்புகளோடு வாழக்கூடிய நல்ல நிலைகளில் வாழ்பவர்களாக நாங்கள் ஆண்டவர் கிறிஸ்துவை பின்பற்றி வாழ வேண்டும். ஆண்டவருடைய சீடத்துவத்திலே நானும் நீங்களும் பங்கு கொள்ள வேண்டும்.
இந்த சிந்தனைகளோடு இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். இறைவனுக்கு ஏற்ற பிள்ளையாக இறைவனுடைய வழியிலே செல்ல, இறை வார்த்தையை வாழ்வாக்கி ஆண்டவரோடு நாங்கள் வழிநடக்க இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுத்து ஆண்டவருடைய வழியிலே செல்ல ஆயத்தமாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.